தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். Another big day is கம்மிங்க. So Panaiyur பண்ணையார், அவர் பனையூரை விட்டு வெளியே வர மாட்டார். வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வந்தால் போதுமா? மக்களை மீட் பண்ணால் போதாது போதுமா? மக்களை அங்கே கூப்பிட்டு விசாரிச்சா போதுமா? வெளியே இறங்கி மக்களோட மக்களாக வந்து இப்போ வந்து அவங்கள்ட்ட வந்து ரீச் பண்ண வேண்டாமா அப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸுகள். அந்த கமெண்ட்டுகளுக்கெல்லாம் பதில் அடிக்கிற வழியாக வந்து தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு திருச்சியிலேருந்து அவருடைய முதல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாருங்க. அவர் வந்து இறங்கி ரோட் ஷோ போகிற பிளான்லையும் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த வேன்லேருந்து போகிறதுக்கே, அவர் பஸ்லேருந்தே வந்த அந்த உரை நிகழ்த்துறதுக்கே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு விதமான கண்டிஷன்களை போட்டு இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் நீங்கள் வந்து சுற்றுப்பயணம் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறை வந்து திமுக சைட்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம வந்து வீக்கெண்ட் மட்டும் பண்ணுறோம், சாட்டர்டே வந்து மீட் பண்ணுறாரு அப்படின்னு சனிக்கிழமை அரசியல்வாதி, வீக்கெண்டு அரசியல்வாதி, வீக்கெண்டு அரசியல்வாதி அப்படின்னு பல மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மேட்ரு இல்லைங்க. இப்போலேருந்து ஆரம்பிக்கிற இந்த செப்டம்பர்லேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எண்டு வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தளபதி விஜய் அவர்கள் பேசுறது அந்த ஒரு வாரத்துக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்க போகுது. ஸோ அது கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு மாதத்துக்கு எல்லா நியூஸ் சேனல்லையும் தளபதியோட சுற்றுப்பயணம், அதில் அவர் பேச போகிற விஷயங்கள் தான் ஹாட் டாப்பிக்காக இருக்க போகுது. அதை புரிஞ்சிக்காம ஒரே வாரத்தில் கட கட கடன்னு இல்லை தொடர்ந்து வந்து ஒரே வாரம் ஃபுல்லாக மக்களை சந்திச்சு ஒரு மாசத்துல பயணத்தை முடிச்சிட்டிங்கன்னா அது ஒரு மாசத்தோட முடிஞ்சு போன பேச்சுங்க. அதே நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து பேசும்போது எவ்வளோ பெரிய டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அப்படிங்கிறது அவரோட மாஸ்டர் பிளான். அதை புரிஞ்சிக்காம இந்த ஊப்பிங்கெல்லாம் வந்து சொல்ல விரும்பல. ஸோ நாளைக்கு ஆரம்பிக்கிற தளபதியோட இந்த சுற்றுப்பயணம் மிகப்பெரிய வெற்றி பயணமாக மாறி அடுத்த தமிழகத்தின் முதல்வராக தளபதி அவர்கள் அமர்வதற்கு என்னுடைய சார்பாக முதல் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி.